குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க இருக்காங்களா? வாங்க, முன்னால வா, முன்னால வா. யாருக்கு குழந்தை வேணும்? கல்யாணம். உன் வீட்டுக்காரர் எங்க? கால் வந்துட்டு வாங்க. பற்றி தோட்டத்தை பற்றி கேட்கணும். உட்காருங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று ஆண்டுகளுக்குள்ள பல லட்ச பணங்களையும் இழந்து தொழிலில் ஒரு குழப்பமுமாகி மனவேதனையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால கருப்பசாமி, நான் இழந்த செல்வத்தையும் மீட்டி தரணும், புதுமையாக எனக்கு தொழிலையும் ஊக்கு வைத்து நான் இருக்கிற விவசாய காலமும் வெற்றியாக்கி தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா? கழுதையின் சடையை எடுத்து நெருப்பிலே இட்டு கருக்கி வேப்பெண்ணெய் சேர்த்து சுடுகாட்டு சாம்பல் வைத்து உருவை ஏற்றி ஏடனம் செய்து உன் தோட்டத்திலும் உன் வீட்டு எல்லையிலும் போட்டு மகாலட்சுமி வராமல் வீட்டுக்குள் தூக்கமும் மூதேவியும் இருக்குதப்பா.
குலதெய்வம் தெய்வத்தை
கால் வந்துட்டாங்க. புரியுதா? என்னத்தெல்லாம் அந்த மந்திரவாதி யூஸ் பண்ணியிருக்கிறேன் பத்தியாட. வா, என்னைய கொஞ்சம் இந்த விரலை பிடிச்சுக்கிட்டு அப்படி கண்ணை மூடி தியானம் பண்ணு. அந்த தீய சக்தியை வெளியேற்றுறேன் முதல்ல. உச்சிஷ்டா உச்சிஷ்டா. இந்தாப்பா, தீய சக்தியில் வெளியேறுவதற்கு பணம் தர வேண்டியவன் உன்னை நாடி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, அடுத்த உத்தரவில் உன் உடல் வேதனையை தீர்ப்பதற்கு. இந்தா எல்லாம் நடக்கும். இதை அந்த எல்லையில போடணும், இதை வீட்டுக்கு வச்சு கும்பிடணும். இந்தா பணம் உன் பாக்கெட்டில் வந்துருக்குண்டா, போயிட்டு வா. கால் வந்துட்டோம் குட்டி. அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? கோயமுத்தூர் நீதிமன்றத்தில் வழக்கு. என்னடா வழக்கு தம்பி? ரெண்டு பேர் இருக்காங்களா? அங்கே இல்லை. என்ன வழக்கு? இன்னொரு வழக்கு யாருக்குப்பா? குடும்பம் சம்பந்தமான வழக்கு யாருக்கு இருக்கா? குடும்ப வழக்கு கோவையிலிருந்து கால் வந்துட்டுவாமா? நூறு தடவை கால் வந்துட்டு வா.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா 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 திருநாளா. வா, கோயம்புத்தூர் சிட்டியை தாண்டி போகணுமா?
ஆமாம். ஆமாம்.
மாரியம்மன் கோயிலெலாம் தெரியுது இருக்கா?
இருக்குங்க.
ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு டைரெக்டாக போனால், ரைட்டில் போனால் இன்னொரு நகரத்துக்கு வரும், ரைட்டில் போனால் உங்களுடைய கிராமத்துக்குள்ள வந்துடும்.
ஆமாம்.
அதெல்லாம் உங்கள் ஊர். கால் வந்துட்டு வாங்க. தின்னுங்க தின்னுங்கடா, நல்லா தின்னுங்க, நல்லா தின்னுங்க. அத்தான் ஆசைபாசமாக இருக்காரா?
இருக்குங்க.
என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் வீட்டில் மாவு மில் வச்சிருக்காருங்க.
இந்த கண்ணாடி கழுத்தி அம்மாட்ட கொடு. நிமிந்து உட்கார். இந்த காலப்படி கண்ணை முடிக்கா. மந்த்லி மாதம் மாதம் வரக்கூடிய சில சம்பவத்தில் முன்னும் பின்னுமாக வந்து உடல் வலியும் வேதனையும் கொடுக்கும். சில மாதங்களில் இரண்டு முறையாக வந்து விடுமோ என்ற பயமும் குழப்பமும் நடக்கும். ஆனால் தள்ளி போனது போல சில காலங்கள் நின்று மனவேதனையும் கொடுக்கும். இவ்வளவு நாளும் நாங்கள் ஏமாந்தாச்சு, இனி கருப்பசாமி கொடுக்கறதுல தான் நாங்கள் ஜெயிக்கணும் என்பது உன் கருத்து. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளைய குடுறா, அவன் நல்லா இருப்பா. அப்படியா? வரலாம். உன் வீட்டுக்காரனுடைய உடலை போய் பார்த்தேன். உயிரணுக்களுடைய மகத்துவம் குழந்தை பாக்கியத்துக்கு தகுதியான ஸ்டேஜில் தான் இருக்கு. ஆனால் கர்ம வினையின் காரணத்தினால் குழந்தை பாக்கியத்தில் சில மனக்குறைகளும் வேதனைகளும் இருக்கு. பொம்பளை பிள்ளை வரம் கொடுத்துருக்கேன். என்ன பேர் வைக்கலாம்?
நீங்களே சொல்லுங்க.
கிருஷ்ணவேணி. என்ன வேணி? கிருஷ்ணவேணின்னு வைக்கணும். அந்த பிள்ளை ஆணாகவும் அறிவால் ஆணாக இருப்பாள், தன்மையால் பெண்ணாக மலர்வாள், ஒரு மாவட்டத்தை ஆளுகின்ற கலெக்டராக வாழுவாள். கால் வந்துட்டுவா. Tongue tongue tongue.
ஐயா மகாவிஷ்ணுவை எதுக்கு காக்கும் தெய்வம் என்று பராசக்தி அறிவித்தாள் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? காப்பவனுக்கு அறிவு வேண்டும், அரவணைத்துக் கொள்கின்ற தாய்மை குணமும் வேண்டும். அதனால்தான் மகாவிஷ்ணுவுக்கு யாரையும் தாங்கி பிடிக்கிற குணமும் உண்டு, அறிவோடு வழி நடத்துகிற சக்தியும் உண்டு. அதனால் தான் காக்கும் தாயாகவும் இருப்பான், தந்தையாகவும் இருப்பான். அப்பனை தந்தையாக்கி ஐயனை அம்மையாக்கி ஆண்டருள் செய்தவா சபரிமலை வாசா என்பவா.
பையனுக்கு தொழில் தொழில்.
அதுக்கு தான் அந்த கனியை தந்திருக்கேன். தொழில் தொடங்கும், வெற்றி அடைவாய். இந்தாம்மா, மன நிம்மதியோடு இரு, வயிறார சாப்பிட்டுட்டு போ, ஆனந்தம் அடைவாய். வாழ்க வாழ்க வாழ்க. வாடா நீதிமன்ற வழக்குடையவனே. சொத்து சம்பந்தமாக குடும்பத்துக்குள் மனப்பிரச்சனையும் வந்திருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? நீயா? வீடு யாருக்குள்ள வீடு அது? ஓ வீட்டுக்கா? கேட்டு பார்க்குறேன் பொறு, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கொஞ்சம் வெட்டி தாங்க. அடுத்து பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வானே, முன்னால வானே. கல்யாணம் முடிச்சாச்சா பிள்ளைக்கு அப்படின்னு இல்லைங்க. யாரெல்லாம் வந்து வாங்க, முன்னால் வாங்க. உன்னுடைய வழக்கு சம்பந்தமாக பார்த்தேன்டா, அதில் உனக்கு வெற்றியாகி தரக்கூடியது ஏற்கனவே கழிந்த ஆண்டே உனக்கு அதில் வெற்றி கிடைத்திருக்கணும். ஆனால் அதில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு சில எதிரிகளால் தள்ளப்பட்டன. அதனால் இந்த வருஷத்தில் உனக்கு நான் வெற்றியை வாங்கி தரேன், உரிமையாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
கோயில் வேறு கட்டி பழகிடுச்சு.
என்ன கோயில்டா?
சொல்லலாமா?
கோயம்புத்தூர்ல சொல்ல மாட்டேனா? அப்போ உனக்கு திருநெல்வேலி மாவட்டமாக சொந்த ஊர்? அப்படியா? ஆ கண்ணமுடு. சிவன பெரியில சிங்கார கோட்டையில சீருடனே அமைந்திருக்கும் மாயாண்டி, நீ செம்மையோட அருள் தரவே வாயாண்டி. சிவன பேரியிலே சிங்கார கோட்டையிலே சீருடனே அமர்ந்திருக்கும் மாயாண்டி, உனக்கு சிங்கார கோட்டை தார வாயாண்டி. இந்த பாரு, ரெண்டு காத்துலையும் உனக்கு பணத்தை எடுத்து வச்சாச்சு. உன் கோயிலை கட்டிக்கா, குமரிச்சம் போட்டுக்கா, கிடாய வெட்டிக்கா, நல்ல வயிறார தின்னுக்கா, சந்தோஷமா இருந்துக்கா. போயிட்டு வா, காலில் விழுந்துட்டு வா.
நினைவு வெள்ளம் பெருகி வர நெருப்பெனவே சுடுகிறது. படுக்கை விரித்து போட்டேன், அதில் முள்ளாய் அவளின் நினைவு. பாடும் உலகை வெறுத்தேன், அதில் ஏனோ இன்னும் உயிரு. உள்ள பேர் என்ன?
அமுதா.
அவ வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
பாரி வீட்டு ஊர்ல.
ரெண்டும் சந்தோஷமா இருக்காங்களா?
சண்டை போட்டு என்னன்னு.
உன் பேர் என்ன? பேரு?
அமுதா.
கண்ணை முடிக்க. குடும்பம் பிரியாது மகளே. உன் குணத்தை ஒட்டி நான் அவனை வர வைக்கிறேன். பிள்ளைகளோடு ஆனந்தமாக இருப்பாய். வேற என்ன வேண்டும்?
போதும்.
இந்தா வாயை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதும், எல்லாமே சரியா. அவன்கிட்ட போய் கேட்டா இவன் என்னை ஏறி ஏறி பேசுத, என் சொல்லுக்கு அடங்க மாட்டுக்கா, அவ சொல்ல நான் கேட்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு பேசுதான். அதனால் கொஞ்சம் அடங்கி போ, வாழ்க்கையை இனிக்க வைக்கிறேன். நல்லா இருக்கு. உடல்நிலையில் சில குறைபாடுகள் இருக்குது. ரத்தத்திலே வந்து கிளாண்டு சளி சம்பந்தமான இதெல்லாம் பதிவாகியிருக்கு. அதில் பாதிப்பு இல்லாமல் ஆக்கி தரேன்.
சரிங்க.
இந்தா நல்லா இருக்கு, புண்ணியமாக இருக்கு. இந்தாப்பா. குடும்ப வாழ்க்கைங்கிறது சாதாரணம் கிடையாது. மனசு ரொம்ப பக்குவப்படணும் அம்மா. நல்லா இருக்கும். சரி, கருப்பசாமிக்கு திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருக்கெல்லாம் திருமணம்? உங்களுக்கு, பையனுக்கு. நாங்கள் வச்சிருக்கிற தொழில் இடையில தடையாகி விட்டது, அதை சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தது யார்? கோயம்புத்தூர்லேருந்து. வாமா, என்னம்மா தொழில்?
ரெஸ்டாரண்ட்.
ஆ, என்னது?
Restaurant hotel.
S S S. இன்னும் ஒரு முறை. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்தன் ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. பையன் எங்க இருக்கான்?
பையன் சென்னையில் இருக்காங்க.
சிவன் கோயில் எங்க இருக்கு?
இது பக்கத்துலேயே இருக்குது.
பக்கத்திலே இருக்கு. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பேன்னு நான் பாடுறேன். பையனுக்கு திரு நாகம் சம்பந்தமான சக்திகள் உடம்புல இருக்கு. அவன் மனசு இப்போதைக்கு நமக்கு கட்டுப்படாது. அவன் நம்முடைய கொள்கைக்கு மாறுபட்ட வாழ்க்கையில் குழம்பி விடுவானோ என்ற சந்தேகம் வரக்கூடிய ஜாதகம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவனை தெளிவுபடுத்தி தாரேன், வாழ்க்கையை அமைக்கணும். வேற என்ன வேணும்?
இப்போ ஜாதகம் வந்திருக்குங்க, அது முடிக்கிற மாதிரி இருக்குது.
கண்ணை மூடு பார்க்குறேன். One two three four. ஆறாம் இடத்தில் ராகு ரணம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு. முடிக்கலாம். நல்ல ஜாதகம், மகிழ்ச்சி. கால் ஒன்று வரலாம். வெற்றிகரமாக நடத்தலாம். பையனை ஒன்றுக்கு பல முறை கேட்டு தெளிவுபடுத்தி செய்க,
பையன் தெளிவாக இருக்காங்க.
தெளிவுபடுத்தி செய்க, வெற்றி உண்டு.
வியாபாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக.
அதுக்கு நான் பணம் தாரேன், நஷ்டத்தை தீர்த்துருவோம். நல்லா இருங்க. வாமா காலில் கருப்பசாமிக்கு எந்த ஒரு
கோயம்புத்தூர்.
லிமிட்டெட் சாப்பாடா அன்லிமிட்டெட்டா?
லிமிட்டெட்.
லிமிட்டெட் சாப்பாடு. எவ்வளவு?
பிரியாணி, நான்வெஜ் ஹோட்டலுங்க.
கண்ணை மூடி உட்கார். இப்போ வண்டி கொஞ்சம் கடனில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதனால் தொடர்ந்து நடத்த முடியுமா அல்லது இடமாற்றம் தேவைப்படுமாங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாங்க சார்.
காலில் வந்துட்டு வரலாம், வரலாம். இந்த வியாபாரத்தை இதே இடத்துல நீ நடத்தலாம். ஜனவசியத்தை நான் உருவாக்கி பணவசியத்தை கொடுக்குறேன், உன் கடனை தீர்த்து தரேன். வேற என்ன வேண்டும்?
என் பெரிய பையன் வெளிநாடு போகணும் சாமி. அதுக்கு உண்டான படிப்பு படிச்சிருக்கான், ஆனா அங்கே போக மாட்டேங்கிறாங்க.
அவனுடைய மன அலைகளுக்கு திருப்பம் வரக்கூடிய கிரகங்கள் இப்போதைக்கு இல்லை. அதை மாற்றி தெளிவு பண்ணி தாரேன், அவனை போக வைக்கிறேன். இந்த கடையும் நல்லா நடைத்தாரேன். கண்ணை முடிக்கா கொஞ்சம். அறிவு இந்தா, பணம் பெருகும், ஜனம் பெருகும். வெற்றிவேல் முருகப்பெருமான் வருகிறாரே,
டெய்லி கும்பிடுவாங்க.
வீட்டுக்குள் வேலெடுத்து விளையாடி வருகிறானே. உன் பையனுக்கு எத்தனை கல்யாணம் முடிச்சிட்டியா?
டெய்லி வேல்மாறல். இல்லைங்க சாமி.
ரெண்டு கல்யாணம் முடிக்கக்கூடிய நிலை உடையவன் உன் பையன்.
ரெண்டு பசங்க இருக்கானுங்க.
பெரியவனுக்குங்களாங்க சாமி?
பெரியவனுக்கு அவன் மனசு இப்பவுமே பாதிக்கப்பட்டு தான் இருக்கு.
பெரியவனுக்கு.
அவனுடைய உள்ளத்தை திருப்பி வெற்றியாக்கி தாரேன், குழப்பம் இல்லாமல் ஆக்கி தாரேன். இந்த மகனே என்னைய பிறகு பார்த்துப்போம்.
கணவருக்கு ஆரோக்கியம்.
என்ன மூன்றைக்கு பார்த்துப்போம். கருப்பசாமிக்கு ஒரு வேலை தொழிலை நாடி நான் முயற்சி பண்ணியிருக்கேன், அதை எனக்கு வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாடா தம்பி. என்னடா வேலை அது?
சமையல்
காலில் விட்டு வரலாம். நல்ல காலில் விடலை, நல்ல காலில் விடலை, நூறு தடவை விட்டு வா. வரலாம். சமையல் கலையை நீ படித்திருக்கிறாயா?
இல்லை சார், பழகு பழகினதுங்க.
சரி, இப்போ அதுக்கு நிறைய ஒரு ஆர்டர் வேணும்னு நினைக்கிறியா அல்லது என்ன செய்யணும்னு நினைக்கிற?
ஆர்டர்
கொஞ்சம் பக்கத்தில் வா.
அதே மாதிரி ஹோட்டல் ஒன்று வச்சுருக்கேன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரி.
ஒரு குறுகிய தெரு போல ஒரு ரோடும் ஒரு பிரதானமான ஒரு சாலையும் இருக்குது. அந்த முக்கில் சந்தியில் ஒரு கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு மரமும் இருக்குது. அதை தாண்டி போனால் ஒரு ஸ்கூலும் இருக்குது. அது உங்கள் இடமா? கால் வந்துட்டு வா. போட சொல்லட்டுமா? ஆட்டோ வரலாம்ப்பா. அடையாளத்துக்கு நீ நடத்தக்கூடிய இந்த வியாபார ஸ்தாபனத்தையும் வெற்றியாக்கி தாரேன். நிறைய ஆர்டர்களும் உனக்கு வாங்கி வச்சு தாரேன். ஆனால் இப்போ ஆறு மாத காலங்களாக தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. ஏண்டா இந்த ஹோட்டலை திறக்கும்ங்கிற அளவுக்கு உன் நெஞ்சம் படபடக்கு. இதுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படி என்பதை பற்றிய ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. கிரகங்கள் தான் காரணம், செய்வனைகள் நடக்கவில்லை. வீணாக யாரையும் நீ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அதனால் தொழிலை நல்லாக்கி தாரேன், நிறைய ஆர்டர் வாங்கி தாரேன். மூன்றரை மணிக்கு என்னை பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தாங்க, பையனை பற்றி. வாங்க, யார் இவங்க?
அடைச்சு கிடக்கு. என்ன அங்கே நடக்கா? என்னப்பா உங்கள் ஏரியாவில் எதுவும் கோயில் வேலைகள் நடக்கா?
இல்லை, கோயில் கோயிலுக்கு பூஜை நடக்கு, வேலை இல்லை.
ஏதோ கோயிலுக்குள்ள வேலைகள் நடக்க, கொத்தனார் வேலைகள் நடக்க மாதிரி கிடக்குது. அது எந்த கோயில் அது?
புட்டுக்கன் மாரியம்மன்
அப்படியா? வேலை அரைகுறையாக நடந்துக்கிட்டு இருக்கோ?
அரை குறையாக இருந்தால் இந்த ரயில்வே இடத்துலனால கொஞ்சம் கோபுரம் கட்ட முடியாமல் இருக்கு.
ஆ, கெட்ட முடியாமல் கிடக்கு. கதவெல்லாம் சும்மா சாத்தி தான் கிடக்க மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு வா, என்னென்னு பார்க்குறேன். மகனுக்கு இப்போ என்னப்பா வேணும்?
அவனுக்கு கல்யாணம் முடிக்கணும். எல்லா பக்கம் அலைஞ்சு வந்துட்டு ஒரு தடங்களாகிட்டே இருக்கு.
இவ்வளவுதானா? இது ஒரு பெரிய விஷயமாயா?
இல்லை, வயசாகிட்டு இருக்கு. அதனால்
பாசம் தாங்க முடியாமல் அழுத. காலத்தை உணர்ந்தவன் தெய்வம். காட்டி கொடுக்கும் வரை காத்திருப்பது மனிதனுடைய கடமை அல்லவா? ஏன் வேதனைப்படுகிறாய்? கால் வந்துட்டு வா. அப்படியா? ஓஹோ. கரம் பெற்றவள் தீரா நோயுடையாள். உங்க அம்மாவுக்கு உடல்ல ஆரோக்கிய குறைவு இருக்கும் இருக்கா? இரண்டே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் தொழிலின் நஷ்டமும் நிறைய கடன்களும் பண இழப்பும் நடந்ததுண்டு. நடந்துச்சா? சில உறவினர்கள் நட்பு போல் வந்து நம்மளை கெடுத்து வேதனைப்படுத்தி செய்வனை வைத்ததுண்டு. காலில் வந்துட்டு வரலாம். <laughs> ஒரு கேள்வியை கேள் என்று உத்தரவு. பெருமாள் கோயில் எங்கே இருக்கிறது?
இல்லை, புட்டுக்கன் மாரியம்மன் கோயில் இருக்கு.
நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்கு. எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லலாம்? என்னப்பா பிள்ளை நீ எல்லாம். எம்பெருமான் நாராயணனிடம் கேட்டேன், வரக்கூடிய ஆவணி மாதம் திருவோண நன்னாளுக்குள் உன் மகனுக்கு மகாலட்சுமி போல ஒரு மங்கை வந்து சேர்வாள். அந்த கல்யாணத்தை தடையில்லாமல் நடத்தி பூர்வீகமான அற்புத தொழிலையும் நிலைநிறுத்தி சொந்த வீட்டையும் கொடுத்து வாழ வைக்கிறேன்டா. இந்த அப்படி ஜெயித்து வா மகனே. பௌர்ணமி அணைக்கு வந்து என்னை பார், ஆனந்தமடைவாய். இந்தா மகிழ்ச்சியாக இருப்பாயப்பா, மகிழ்ச்சியாக இருப்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். இல்லை வாழ். வயிறார சாப்பிட்டு போங்கடா, பட்னியா போயிடாதீங்க. ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அப்படியா? என் வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சரி. அண்ணாச்சி, உங்களை நான் கூப்பிடவே இல்லை, நான் சொல்கிறத கவனித்து வாங்க பார்ப்போம். வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மனவேதனை இருக்கிறது என்று கேட்டு வந்தது யார்? வாமா, யாருக்கு உடல்நிலை சரியில்லை? என்ன செய்து? கால் வந்துட்டு வா. பார்த்தியா, இவ்வளோ துல்லியமாக நம்ம கூப்பிட்டுருக்கோம், நீங்கள் டக்குன்னு நுழைஞ்சா எப்படி? என்ன நடக்கிறீங்க? எண்டாஸ்கோப் போட்டு பார்த்தீங்களா? கீழே இறங்க மாட்டேங்க கேமராவே.
இது உள்ளாரி காமிச்சிங்க சாமி. அடி
உள்ளுக்கு நான் போய் பார்த்தேன். குடல்ல எதுவும் புற்றுநோய் வளர்ற மாதிரி இருக்கா, அல்லது புண்ணுகள் இருக்கா, அல்லது எக்ஸ்ட்ரா வால் எதுவும் முளைச்சிருக்கா, அல்லது என்ன காரணம்? உணவு சரியாக ஜீரணிக்கவில்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலைமை வருமா? இந்த பாதிப்புக்கு என்ன நிலைமை என்று தெரிய வேண்டும் என்பது உன் கருத்து. கால் ஒன்று வா. அமைதிப்படுங்கள், அமைதிப்படுங்கள், அமைதிப்படுங்கள். வானவராயாராக விநாதா. என்ன பேரு?
பாலாஜி.
பக்கத்தில் வா. இது சாதாரணமான நோய் தான்டா, வேற எதுவும் கோளாறுகள்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நோயை தீர்த்து உன்னை நான் தெளிவாக்கி தந்துருந்தேன். வேற என்னடா வேணும் உனக்கு?
அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கை கால் போயிடுச்சு, கை அசைவு இல்லாமல் இருக்கிறாங்க.
வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லையே என்று கேட்டேன் அல்லவா? கண்ணை முடிக்கா மகனே, இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு உயிர் மட்டும்தான் உடம்புல இருக்கும், அங்கங்கள் சரியாக இயங்காது. ஆனால் உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நடக்கக்கூடிய மனோநிலைகளை நான் தருகிறேன். கால் ஒன்று வரலாம். வேற என்ன செய்ய முடியும்?